நிலையான புகழுக்குரிய தூய நற்கருணைக்கு.
நிலையான புகழுக்குரிய தூய நற்கருணைக்கு
ஃபாதர், நற்கருணைக்கு முன்னாடி இந்த பாட்டை பாடி ஜெபிக்கிறாங்களே, இதுக்கு என்ன ஃபாதர் அர்த்தம்?
வெரி குட் தம்பி, நல்லா கேட்ட கேள்வி, அருமையான கேள்வி. இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து பாடினீங்க பார்த்தீங்களா, அதுக்கு நான் என்னுடைய பாராட்ட சொல்கிறேன். அழகாக பாடினீங்க, வெரி குட். இந்த பாட்டை பாடி ஜெபிக்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு தனி பக்தி உருவாகும், ஆண்டவர் மேலே ஒரு தனி விசுவாசம் உருவாகும், நம்பிக்கை உருவாகும். ஏன்னா நம்ம திருச்சபைக்கு மையமாக இருக்கிறதே இந்த நற்கருணை தான். சரியா? நற்கருணை இல்லாமல் ஒரு திருச்சபையே கிடையாது. ஒரு மரம் நேராக நிற்கணும்னா அதுக்கு என்ன தேவை?
ஆணிவேர்,
அனைவர்
ஆணிவேர் தேவை. ஆணிவேர் நல்லா இருந்தால் தான் மரம் நேராக நிற்க முடியும். ஒரு மாட்டு வண்டி ஓடணும்னாக்க அதுக்கு எது முக்கியமானது?
அச்சாணி.
அச்சாணி.
அச்சாணீர். கரெக்டாக சொல்கிறீங்களே எல்லாம் பதிலாம். அந்த அச்சாணீர் சரியாக இருந்தால் தான் மாட்டு வண்டி கரெக்டாக ஓடும். அதே மாதிரி ஒரு திருச்சபைக்கு ஆணி வேறா அச்சாணியா இருக்கிறது எது அப்படின்னாக்க நற்கருணை தான். நற்கருணை இல்லாத திருச்சபை திருச்சபையே கிடையாது. நற்கருணை மீது இல்லாத நம்பிக்கை இல்லாத கிறிஸ்தவன் கிறிஸ்தவனும் கிடையாது. ஆக திருச்சபைக்கு மையமாக இருக்கக்கூடிய நற்கருணையை தான் ஒவ்வொரு ஆலயத்திலும் நடுவில் வச்சிருக்கிறாங்க. அந்த நற்கருணை பெட்டி, அந்த நற்கருணை பெட்டிக்குள் ஆண்டவர் இயேசுவை நற்கருணையை உள்ள வச்சிருக்கிறாங்க. நம்ம கோயிலுக்குள்ள போனோடனே முழங்கால் படியிட்டு அதை பார்த்து வணங்கி பாடக்கூடிய இந்த பாடல் இன்றைக்கும் என்றென்றைக்கும் நமக்கு உயிருள்ள கடவுளாக இருக்கக்கூடிய, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனை பார்த்து நாம் ஆராதித்து வணங்குகின்றோம். வேற எதையுமே நம்ம ஆராதிக்க மாட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டுமே, அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் நாம் ஆராதித்து வணங்குகின்றோம். மற்ற எதையுமே நாம் ஆராதித்து வணங்க மாட்டோம். ஆண்டவர் இயேசுவுக்கு எத்தனை முறை சோதனை வந்துச்சு? 3 முறை சோதனை வந்துச்சு. அந்த 3 முறை அந்த சோதனையை பார்த்தோம்னா, ஒரு சோதனையில சாத்தான் சொல்லுது, என்னை தெண்டனிட்டு வணங்க வேண்டும் என்று சொல்லுது. ஆனா ஆண்டவர் இயேசு செய்யலை. நாம் சாத்தானை வணங்கக்கூடாது. யாரை வணங்க வேண்டும்? இயேசுவை வணங்க வேண்டும். நற்கருணை ஆண்டவரை வணங்க வேண்டும். அந்த நற்கருணை ஆண்டவரை தான் நம்முடைய வாழ்வின் மையமாகவும் முதன்மையாக வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஆலயத்திற்குள்ளும் நாம் சென்ற உடனேயே முழங்கால் படியிட்டு இந்த பாடலை பாடி ஜெபித்து விட்டு நாம் ஜெபத்தை ஆரம்பிக்கின்றோம். இந்த பாடலை ஒவ்வொரு முறையும் நற்கருணை பெட்டிக்கு முன்னாடி நாம் முழங்கால் படியிட்டு பாடுகின்ற போதெல்லாம் என்ன தெரியுமா கிடைக்கும்? அந்த நற்கருணை ஆண்டவருடைய நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்கும். சரியா? அடிக்கடி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு போங்க, நற்கருணை ஆண்டவரை சந்திச்சு அவருக்கு முன்னால் முழங்கால் படிட்டு இந்த பாட்டை பாடுங்க. நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெறுங்க.
இதே மாதிரி நிறைய கேள்வி கேளுங்கப்பா. அருமையாக கேட்குறீங்க, கேள்வியெல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் நிறைய கேள்வி கேளுங்க, எல்லா கேள்விக்குமே நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரியா? Very good. God bless you both.
Thank you Father.
Thank you, Father.